வணக்கம். முனைவர் ப. Manikandan, தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்றான குறிஞ்சிப்பாட்டு குறித்து இக்காணொலியில் காண்போம். இக்குறிஞ்சிப்பாட்டு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு பாடப்பகுதியில் அமைந்துள்ள பகுதியாகும். குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சி திணையில் அமைந்த 261 அடிகளை கொண்டது. இந்நூலை பாடியவர் கபிலர். மலையும் மலை சார்ந்த நிலமும் குறிஞ்சி எனப்படும். இந்நிலத்தில் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் குறிஞ்சித்திணையின் ஒழுக்கமாகும். குறிஞ்சி நிலம் புணர்தல் ஒழுக்கமும் ஆகிய இரண்டையும் இந்நூல் முழுக்க முழுக்க பாடுவதால் குறிஞ்சிப்பாட்டு என பொருத்தமாக உள்ளது. இந்நூலை பெருங்குறிஞ்சி என்றும் நச்சினார்க்கினியர் குறிப்பிடுகின்றார். ஆரிய அரசன் பிரகதத்தன் என்பதற்கு தமிழின் சிறப்பினை அறிவிக்கும் பொருட்டு கபிலர் குறிஞ்சிப்பாட்டை எழுதினார். தமிழ் அறிவித்ததற்கு காரணம் கொண்ட ஒரே தமிழ் நூல் குறிஞ்சிப்பாட்டு மட்டும்தான் என்பது சிறப்பிற்குரியது. தமிழ் என்றால் தமிழ் மொழியோ தமிழ் எழுத்துக்களோ அல்ல. ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு அ ஆ இ ஈ என தமிழ் எழுத்துக்களை சொல்லித்தர கபிலர் இந்த நெடும்பாட்டை பாடினர் அல்லர். தமிழ் என்றால் அகத்திணை என்பது பொருள். அகத்திணை என்றால் ஒழுக்கத்தில் சிறப்பு மிக்கது என்பதும் பொருள். அதனை களவொழுக்கம் என எடுத்துரைப்பர். சீவக சிந்தாமணியில் இன்தமிழ் இயற்கை இன்பம் என்பதற்கு இனிய தமிழ் என்று கூறி இயற்கை புணர்ச்சியாக இன்பம் என நச்சினார்க்கினியர் கூறுகின்றார். தமிழ் என்றால் அகத்திணை, களவு ஒழுக்கம் என்னும் பொருள்களை தருவதனை தல்லா பொருள் இயல்பினும் தன் தமிழ் ஆய்வ வந்திலார் கொள்ளார் இக்குன்று பலன் என்ற பகுதியினால் அறியலாம். குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்ற செய்தியாக வேட்டை நாயுடன் வந்த தலைவன் திணைப்புணத்திற்கு வந்த யானையிடம் இருந்து அம்பெய்து தலைவியை காப்பாற்றுகிறான். பிறகு ஆற்றில் திடீரென அடித்துச் செல்லப்பட்ட தலைவியை தலைவன் காக்கின்றான். தலைவன் தலைவி இருவரும் பகல் முழுவதும் இருவர் நெஞ்சமும் மாறி புக்கு அன்புடையராக மாறுகின்றனர். தலைவன் தலைவியுடன் சேர்ந்து தன் எதிர்கால வாழ்க்கையை தலைவியின் கண்முன் கொணர்ந்து நிறுத்துகின்றான். விழா நடப்பதைப் போன்று பெரிய மிடாக்களில் சோறாக்கி விருந்தினர் அனைவருக்கும் தலைவி உணவிட்டு விருந்தோம்புகின்றாள். பின்னர் விருந்தினர் உண்ட மிச்சிலை தலைவன் தலைவியுடன் சேர்ந்து உண்டு மகிழ்கின்றான். இதனை சாறு அயர்ந்தின்ன மிடாஅச் சொன்றி வருநர்க்கு வரையா வளநகர்ப் பொற்ப விருந்துண்டு எஞ்சிய மிச்சில் பெருந்தகை நின்னோடு உண்டலும் புரைவது. இத்தகைய எதிர்கால திட்டமிடலை குறிஞ்சித்திணையிலுள்ள 201வது வரி முதல் 207வது வரி வரை தலைவன் தலைவியுடன் சேர்ந்து பேசி மகிழ்கின்றான்.
தலைவன் ஐயத்தினை கலக்கத்தினையும் போக்கும் பொருட்டு தலைவன் சூளுரை செய்கின்றான். அறம் எனப்படும் தெப்பத்தை தன் மனதில் பொருத்தி கொண்டான். பிறகு மலையின் மீது பொருந்தியுள்ள மலையுறை தெய்வத்தை கைதொழுது வணங்கினான். பின்னர் அருகில் ஓடும் தெளிந்த அருவி நீரை குடித்து தலைவியை பிரியேன் என சூளுரை செய்தான். இதனை அறம்புனை ஆகத் தோன்றி பிறங்குமலை மீமிசைக் கடவுள் வாழ்த்தி கைதொழுது முழுது வஞ்சினம் வாய்மையின் தேற்றி அம்தேம் தெள்ளிநீர் குடித்தலின் நெஞ்சு அமர்த்த எனும் பகுதி ஓவியமாக தீட்டுகின்றது. இதனை தலைவி தனது ஐயம் நீங்க பெறுகின்றாள். தலைவனுக்கும் தலைவிக்கும் களிறுதரு புணர்ச்சி நிகழ்கின்றது. பண்டைய தமிழரினுடைய திருமண மரபானது மாலை பொழுது வந்தது. தலைவன் தலைவி இருவரும் வீடு திரும்ப வேண்டிய சூழல். சில நாள் பொறுத்துக்கொள், உனது முன்னங்கையை பற்றி நம் உறவினர் என் கையில் உன்னை பற்றி தரும் நாடறிந்து திருமணத்தை விரைவில் செய்வேன், நாம் ஒன்று கூடுவோம், இப்பொழுது கலங்காமல் வீடு செல் என தலைவன் தலைவிக்கு ஆறுதல் கூறுகின்றான். இந்த நிகழ்வினை நேரிறை முன்கை பற்றி நுமர்தர நடு அரி நன்மணம் அயர்கம் சில நாள் கலங்கல் ஓம்புமின் இலங்கு இளையீர் என்ற வரிகள் நிலைநிறுத்துகின்றன. தலைவியின் களிறுதரு புணர்ச்சி பொறுப்பில்லாமல் நிகழ்ந்த ஒன்றன்று. இது வாழ்க்கை தொடர்பான நிகழ்வு, ஒழுக்கம் தொடர்பானது. அணிகலத்தில் உள்ள முத்து மணிகளாலும் பொன்னே ஆயினும் ஏதேனும் குறைகள் நேர்ந்தால் சீர்திருத்தி அமைத்து கொள்ளலாம். ஆனால் சால்பு, வியப்பு, நல்ல இயல்பு ஆகியவை தலைவியிடம் இருந்து நீங்கின பிறகு அதனை மீண்டும் குற்றம் கழுவி பெற்றுக்கொள்ள இயலாது என்று அறிஞர்கள் கூறுவர். இதனை நான் நன்கு அறிவேன் என தோழி செவிலியிடம் கூறுகின்றாள். இந்த அழகிய பகுதியினை முத்தினும் மணியினும் பொன்னினும் அத்துணை நேர்வரும் குறைய களம் கெடினும் புணரும் சால்பும் வியப்பும் இயல்பும் குன்றின் மாசறு கழீஇ வாங்குபுகழ் நிறுத்தல் ஆசறு காட்சி ஐயர்க்கும் அந்நிலை எளியர் என்னார் தொல்மருங்கு அறிஞர் எனும் புகழ்மிக்க வரிகள் நமக்கு எடுத்து இயம்புகின்றன. நூல் நெடுக பல்வேறு உவமைகளால் கோர்க்கப்பட்டுள்ளன. தோழி செவிலியிடம் அறத்தோடு நிற்றல் எனும் துறை குறிஞ்சிப்பாட்டில் அருமையாக ஒரு பின்னோக்கு உத்தியாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. தலைவியினுடைய செயல்பாடாக தலைவனை கண்ட தலைவி நாணும் ஒக்கும் நாணுவழி இடைத்தர நிறையுணர்வு பொலிய இருந்தாள். இறையது ஆணையால் தலைவியின் மனமும் தலைவனின் மனமும் நேர்வழிப்பட்ட பிறகு தலைவனையும் பெற்றோரையும் எதிர்காலத்தையும் நினைத்து கலங்கி தவித்தாள். கொடுத்த வாழ்க்கையே வாழ்வாக நினைத்து வாழ்ந்த காலம் சங்ககாலமாகும். இதனை தலைவனின் செயல்பாடுகளால் கபிலர் வெளிப்படுத்துகின்றார். மாலையில் விளங்கி தோன்றும் இறைவனை வாழ்த்துகின்றார். பின்னர் இறைவனை தொழுது வணங்கி தன் மனத்தின் உண்மை நிலையை இறைவனிடம் ஒப்பு கொடுக்கின்றான். கைதொழுது தலைவியை எந்த நிலையிலும் எக்காரணம் கொண்டும் பிரிய மாட்டேன் என்ற வாய்மை தெளிவுபடுத்தி தலைவியின் மனதிற்கு உறுதியளிக்கின்றான். அருகில் வீழ்ந்த அருவியின் தெளிந்த நீரை கையால் முகர்ந்து மேலே நோக்கி வஞ்சினத்தை கூறிய பின் நீரை குடித்தான். தலைவன் இறைவனை அழைத்து முன்னிலைப்படுத்தி இரு கைகளாலும் நீரை ஏந்தி தலைவியை பிரிய மாட்டேன் எனும் வாக்கினையும் கொடுத்ததைக் கண்ட தலைவி தலைவன் மீதான அச்சத்திலிருந்து விடுபடுகிறார். தோழியினுடைய செயல்பாடாக குறிஞ்சிப்பாட்டில் அறத்தோடு நிற்றல். தோழி ஒவ்வொரு நிலையிலும் தலைவியினுடைய வாழ்க்கை தலைவனோடு சேர்வதற்காக செவிலித்தாயிடம் அறத்தோடு நிற்கிறாள். செவிலித்தாயிடமிருந்து நற்றாய் அறத்தோடு நிற்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் தோழியானவள் தலைவியினுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்து ஆற்றுப்படுத்திய நிகழ்வை இதன் மூலம் காண முடியும். பண்டைய திருமண நிகழ்வின் மூலம் கைப்பற்றும் நிகழ்வினை தவிர தீ வார்த்தல், வேதம் ஓதுதல், தீவலம் வருதல், தீ வளர்க்கும் பார்ப்பான் என ஆரிய சடங்குகள் இங்கு இருக்கவில்லை. முக்கியமாக இன்றைய நாளை போல திருமணத்தில் தாலி கட்டும் சடங்கு சங்க காலத்தில் இல்லை என்பதனை நாம் நோக்க வேண்டும். தீ வளர்த்தல் முதல் தாலி கட்டுதல் வரை இன்று நிலவும் அனைத்து சடங்குகளும் ஆரியர்களால் தமிழர்களுக்குள் பிற்காலத்தில் ஊடுருவின என்பது உணரக் கிடக்கின்றது. குறிஞ்சிப்பாட்டை பாடிய கபிலரும் அந்தணரே. ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழரின் வாழ்வியல் முறையை கூறுவதற்காகவே கபிலர் எழுதிய நூல் குறிஞ்சிப்பாட்டு. ஆரியராகிய கபிலர் ஆரிய சடங்குகள் தமிழரின் திருமண முறையில் கலந்திருப்பின் ஆரிய மன்னன் பிரகதத்தனுக்கு எடுத்து கூறாமல் விட்டிருப்பாரா என நாம் சிந்தித்து நோக்க வேண்டும். களவு எனும் கைக்கோள்களுக்குள் கைக்கோள் என்பது ஒழுக்கத்தை கூறுவது. உரிய துறைகள் பலவற்றை குறிஞ்சிப்பாட்டு தொகுத்து கூறியுள்ளது. இந்த விதத்தில் பிற்காலத்தில் எழுந்த கோவை நூல்களுக்கு குறிஞ்சிப்பாட்டு வித்திட்டது எனலாம். குறிஞ்சிப்பாட்டின் மற்றும் ஒரு சிறப்பாக தினைப்புனம் காக்கச் சென்ற தலைவியும் தோழியும் சுனையில் நீராடினர். மலையில் இருந்த 99 வகையான மலர்களையும் பறித்து வந்து அங்கிருந்து பாறையில் குவிக்கின்றன. அதாவது செங்காந்தள், ஆம்பல், அனிச்சம், செங்கழுநீர், குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு வேரி, தேமா உட்பட இறுதியாக புகழம்பூ வரை 99 வகையான மலர்களையும் கொண்டு தலைவியும் தோழியும் மாலை தொடுத்தும் புனைந்தும் மகிழ்ந்ததை மலர்களின் குறிப்பை கபிலர் நமக்கு எடுத்துச் சொல்லியுள்ளார். தமிழ் தா. உ.வே. சாமிநாத ஐயர் முதன் முதலில் குறிஞ்சிப்பாட்டின் ஏடுகளை ஒன்று திரட்டி பதிப்பித்தார். குறிஞ்சிப்பாட்டு தமிழரின் வாழ்வியலை உணர்த்தும் கருவூலம் என்பது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.